Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடகக்கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
என்னடா இவன் இப்படி பேசிருக்கான்?
ஆமாம்மா,
ஆனா வர வர நடிய போக சொல்லு.
அது அவன் இடம், அவன் வரவன் வருவாங்க.
ஏன் வருவான்?
ஆமாம், அவன் அக்கா முந்தாணி போட்ட இடம் இது.
நான் கூட தான் போட்டேன்.
இது ரெண்டாவது செகண்ட் ஹேண்ட் முந்தானிலாம் கணக்கு கிடையாது. முதல் முந்தானி தான் ஒரிஜினல், இது டூப்ளிகேட் முந்தானி.
ஐயோ,
ஆ, அதனால் நான் ஒன்று கேட்குறேன், உனக்கு சொத்து வேணுமா அவன் வேணுமா?
என்ன? அவன் வேணாம்.
அவன் வேணா, நான் போட்டல்லு.
ஐயோ, இருக்கிறதே கேவனை பொறுத்தளவு பெரிய
நம்ம இறங்கிட்டோம். கந்தல் இறங்கிட்டோம், ஒரு படியை ஏறி தான் ஆகணும். போட்டல்லு ஐயா.
என்ன ஒரு வழி சொல்றான். ஆ
ஓ, கொலை பண்ணால் உன் பேர் வரக்கூடாது.
ஆ
ஆ, அதுக்கு என்ன பண்ணலாம்? கத்தியில் குத்தினா தெரிஞ்சிடும், தூக்கில் போட்டால் தெரிஞ்சிடும், அப்புறம் விஷத்தை வச்சா தெரிஞ்சிடும்.
ஆ
அப்போ என்ன பண்ணலாம்? நாகமா வந்துட்டா, நாகமா வந்துட்டா, நாகமா வந்துட்டா, நாகமா வந்துட்டா, நாகமா வந்துட்டா, நாகமா வந்துட்டா, நாகமா வந்தா, நாகமா வந்தா, நாகமா வந்தாளா?
ஊதக்கூடாது.
வயிறு வலிக்குதா? நாகமா எங்கேருந்து வந்து நாகமா வயிறு வலிக்குதா? நாகமாவுக்கு வெயில் வலிக்குதா? ம்,
அப்படி கண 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 கண்ணு வந்து வரும்.
இருக்கு இருக்கும். நான் உக்காந்தெல்லாம் சூடு என் உடம்பு.
டேய், ஏன்டா இந்த மியூசிக் வேற?
ஆ மோ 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 தமிழ்மா, இப்போ தான் எனக்கு ஐடியாவே வந்துக்குது.
என்ன?
இந்த பேர் மியூசிக் கேட்டியா?
ம்,
அந்த பாம்பை பிடிச்சின்னு நான் முடியல வச்சுன்னு வச்சு ஒரே கொத்து.
முடியல எப்படி எப்ப?
ஐயோ, அந்த முடியல, மணி முடியல.
ஓ my God, பாம்பு வேணுமே,
ஆ காடு பாம்பு தானா? பாம்பு பிடி நிறைய பேர் இருக்கிறாங்க, நான் பிடிச்சின்னு வரேன்.
சீக்கிரமா.
போ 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 போ, ஓடு ஓடு ஓடு.
பைத்தியக்காரி, பெண் புத்தி பெண் புத்தி என்பதை என்னிடமே உன் நிலையை காட்டுகிறாயா? பாம்புக்கு பல்லில் விஷம், தேளுக்கு கொடுக்கல் விஷம், முப்படை தளபதி ஆளவந்தானுக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பதை தெரியாமல் உன்னுடைய லீலையை என்னிடமே காட்டுகிறாய். பொறுத்திருந்து பாருங்கள். சாருமதி ஆட்டமோ முப்படை தளபதி ஆளவந்தான் ஆட்டமோ வருகிறேன்.
ஐயோ, சுத்துதடா பாய்.
ஓய், ஏ பாம்பு
வந்து ஐயோ வா வா வந்துட்டான். வெய்ய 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 டக்குனு வெய்ய.
போறம்போக்கு போறம்போக்கு.
ஓடு ஓடு ஓடு.
சாருமதி, மணிமுடியில் கருணாகத்தை வைத்திருக்கிறாயா? கருணாகமே இந்த ராஜநாகத்தை கொத்த வந்திருக்கிறார். உன் உடம்பை விட்டு உயிர் பிரிய போறது தெரியாமல் விதி முடிய போகிறது. என்ன செய்கிறேன் என்று பார். சாருமதி, பொறுத்திருந்த பாருங்கள். பொட்ட சிரிக்கு அவளுடைய ஆட்டமா, முப்படை தளபதி ஆள வந்தான் ஆட்டமா? வருகிறேன் அடி.
வாமா வாமா வாமா.
என்னடி வேணா என்ன என்ன எப்படி இருக்குது?
நானே பாம்பு வச்சான் தூங்கிக்கிறேன். அவளுக்கு சைலண்டா இருக்குது. அது எப்படி கொத்தான்? அது எவ்வளோ பார்த்து தூங்கிருந்தான்.
பாம்பு தானே எழுப்பணும்.
ஆ பாம்பை இந்த பாம்பெல்லாம் நீ ஏற்க மாட்ட.
நான் எழுப்புறேன் இரு.
நீ என்ன பாம்பு ஏற்பினு தெரியும். இந்த பாம்பை எப்படி ஏற்பின்னு நான் ஏற்பின் பாரு. இப்போ பாரு, இப்போ பாரு. நாகர்முடி மேல இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பயமே தனியா சொல்லு பாம்பே ஆடு பாம்பே விளையாடு பாம்பே ஆடு பாம்பே விளையாடு.
நான் கேட்கறேன். டேய் யோ யோ யோ, டேய் குஞ்சித பாதம். டேய் என்னடா இது எடுத்துக்கிறா உன் குஞ்சித பாதம்.
என்னப்பா என்னப்பா
ஏன்
சூப்பர் பேரு.
அந்த மாதிரி பேர் இருக்குதானம்மா? எங்க ரெண்டு தெருவு தள்ளி எங்க வீட்டாண்ட ஒருத்தன் பேரு. நான்லாம் ஷார்ட்டாக தான் கூடுவேன்.
முதல்ல கூட
ஷார்ட்டாக நான் கூடுவாங்க. ஆனா நீ சொல்ல, நீ கரெக்டாக பேசுவ. ஆ, அது நான் ஷார்ட்டாக கூப்பிடுறேன், எப்படி கூப்பிடுவோம் நீ நினைக்கிறேன்?
பாத பாதம் பாதம்
குட்டி சொல்ற, நீ கூட்டு சொல்லு குட்டி.
பாதம்.
அப்படிலாம் கூட மாட்டேன் நானு.
ஏம்மா என்னப்பா என்னப்பா ஏன்
ஏய் அப்படிலாம் பாடக்கூடாது.
தெரியல.
முருகா, பாம்பை எழுப்புறதுக்கு இது மாதிரி பாடுற.
ஆம்பா
இவ்வளோ தள்ளு காலத்தில் பாடினா எப்படி அது பாம்பு?
என்னப்பா தெரியலப்பா.
கொஞ்சம் புடியா பாடு, புடியா புடியா பாடு.
எப்படிப்பா? பா வேணாப்பா, நல்லா இருக்காதுப்பா, பிரச்சனை வராதா?
இல்லை இல்லை, புடியா பாடு, சரியாயிடும். ஒன்றும் வராது.
சரி புடியா தானே
ஆ
ஐயோ எப்படி வராண்டி
புடினா அந்த பிடிக்கிறதுக்காக போ.
வா.
என்ன பாட்டினுடைய வேகத்தை
என்னப்பா புடி?
நீ என்னத்துமா பிடிக்க சொல்றீங்க?
குறைச்சி பாடு. இல்லைம்மா, பாட்டினுடைய வேகத்தை குறைச்சி பாட
இந்நேரம் நான் பூச்சி தோச்சு,
அவன் யாராவது பிடிக்கிறதுக்கு வரான் அவன் புறம்போக்கு பையன்.
சொல்றேன்.
இந்நேரம் நான் பூச்சி தள்ளி. ஐயோ பா லிமிட்டா நியாயமா.
ஆ ஆமாம்.
நாகமுடி மேல் இருக்கும் நல்ல பாம்பி உனக்கு நல்ல பெயர் வைத்ததியா சொல்லு பாம்பி. ஆடு பாம்பி ஐயோ, என்ன தூங்கிட்டு இருக்கிறா?
இப்படி பாடினா அதுவும் தூங்கிடுச்சு, பாம்பும் தூங்கிடும்.
ஐயோ,
ஒரு மாத்திரை தள்ளிக்க.
மாத்திரையா?
ஆ, அந்த மாத்திரை இல்லை.
ஏற்கனவே 5 மாத்திரை தள்ளிங்கிற. ஆ,
தக்க தக்கிட்ட தாக்கிட்ட தக்கம் தறிக்கிட்ட கிடக்கும் தாக்கிட்ட தக்கம் தறிக்கிட்ட கிடக்கும் தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட.
நீ என்னதான் பண்ணிக்கிற? என்னதாண்டா உனது பரதநாட்டிய கிளாஸுக்கு போறியா?
ஐயோ, ஏமா வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா, போ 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 போ.
மாமா நீங்க எங்க இருக்கீங்க?
இந்த மேடை மேல நின்னுங்கிறேன்.
ஊர் பேர் தெரியலடி.
வந்துட்டேன்.
அரசாணை பாளையம்.
அசாங்க மேல மேடை மேல நின்னுங்க.
ஐயோ என்ன நீ போய் ஊத்தின்னு ஊத்தின்னு வரியா? ஐயா உனக்கு எந்த ஜக்காத்து வச்சு குப்பை கொட்டுற? நான் கேட்கறேன் இப்போ. அம்மா நேரம் கேட்கல, வாயை திறக்கவும் இல்லடி நம்மள.
ஓ, 300 ரூபாய் காலி பண்ணிக்கிறாரு.
இருக்கட்டுமே, என்ன எனக்கு அந்த காலி பண்றது கொட்டிட்டாரு.
உனக்கு பின்னாடி,
சாருவதே, உன்னை
அடங்கலடி.
உனக்கு பின்னாடி
பார்க்கத்தான் ஒட்டொட்டமாக ஓடி வந்திருக்கிறேன்.
ஆமாவா?
கண்ணே,
என்னங்க
இந்த நாளுக்காகத்தான் காத்துக் கொண்டிருந்தேன் சாருவதே.
நீங்க நாளுக்காக காத்து கொண்டிருந்தீங்க.
அவளும் காத்துனுங்கிறா பாரு.
இந்த உடல் உயர் ஆவி அனைத்தும் உனக்கு சொந்த.